விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். உஷ்ணமான உங்களது ஒரு பேச்சால் சிறு சிறு கஷ்டங்கள் துன்பங்கள் வரலாம், கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறுதியான உங்களது ஒரு போக்கால் நிச்சயமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் செயலில் அல்லது செய்யப்போகும் செயலில் ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், ஒரு பயம் ஏற்படும். அந்த வலியவர் என்ன நினைப்பார், என்ன செய்வார் என்ற ரீதியில் இந்த பயம் தோன்றும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விரய செலவுகள் நிறைய ஆகும் என்று காட்டுகிறது. மற்றும் தவிர்க்க முடியாத ஒரு நிர்பந்தத்தில் உங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்லது நடக்கும், சுபகாரியம் உண்டு மற்றும் நல்லதோர் செய்தி இன்று வந்து சேருகிறது. நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு குறைவு. அந்த உழைப்புக்காக நீங்கள் பெற இருக்கின்ற ஊதியம் அதிகமாக காட்டுகிறது. நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் இன்று தேவை. உழைப்பு மிக மிக அதிகம், ஊதியம் மிக மிக குறைவு என்று காட்டுகிறது. ஈடு செய்ய கடும் முயற்சி தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயமாக நல்ல செய்திகள் வரும். வேலை உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையும் சற்று கவனமுடன் செய்யுங்கள். உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிழை நீங்கள் செய்யும் வேலையில் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கூடுதல் கவனம் தேவை வேலையில். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். கிடைக்குமா கிடைக்காதா என்று பல நாட்களாக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த ஒன்று இன்று உங்கள் கைகளில் கிடைக்கும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டியது இன்று வரும் என்று யார் அனுப்புகின்றார்களோ அவர்களிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்து விட்டது. ஆனாலும் வரவில்லை. இன்றாவது வருமா என்று காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தொல்லைகள் இன்று வருவதாக காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை தொடங்கினாலும் அது நல்லபடியாக இன்று நடக்கும். தைரியமாக செயல்படுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. எதையும் எதையும் இன்று எளிதில் நம்பக்கூடாது, இதில் கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நண்பர்களால் சில நன்மைகள் நடக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பிரச்சனைகளால் சில தொந்தரவுகள் வரும் என்று காட்டுவதால் அந்த பக்கமே, அதாவது வீண் பிரச்சனைகள் பக்கமே நீங்கள் போக வேண்டாம், கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மகிழ்வுடன் இருக்கும் நாள். விரோதங்களை களைந்து ஒரு நல் உறவாக எல்லோரையும் மாற்றி இன்புறும் நாளாக காட்டுகிறது. சண்டை போட்டு சில நாட்களாக பேசாமல் இருந்த உறவுகள் இன்று மீண்டும் இணையக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்தாலும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் போற்றப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றால் நல்லதோர் காரியத்தை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிப்பதால்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது விருப்பம் நிறைவேறும். எது கிடைத்தால் நல்லது என்று நினைத்தீர்களோ அந்த ஒன்று இன்று கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கவனம். நீங்கள் மிகவும் விரும்பிய ஒன்றை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. இன்று நீங்கள் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து இருப்பது வேண்டாத ஒரு செயலை, வேண்டாத ஒரு முயற்சியை கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒன்று, நீங்கள் பேசும் பேச்சுக்கு கிடைக்கும் மரியாதையை பார்த்து. இன்னொன்று, எதிர்பார்த்த பணம் அப்படியே வந்த காரணம். இந்த இரண்டாலும் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.